உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போது இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. சுப்ரீம் பவர் டெக் கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், காவல் நிலையம் எதிரில், மீஞ்சூர்.
மீஞ்சூர் புங்கம்பேடு பகுதியில் கடந்த 2 நாட்களில் மட்டும் 10ற்கும் மேற்பட்டோரை தெருநாய்கள் கடித்துள்ளது. தெருக்களில் தனியாக செல்வோரையும் இருசக்கர வாகனத்தில் செல்வோரையும் தெருநாய்கள் துரத்திச் சென்று கடிப்பதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இன்று காலை புங்கம்பேடு பகுதியில் மீன் வாங்கச் சென்ற பெண் மற்றும் விளையாடச் சென்ற சிறுவனை தெருநாய்கள் மிகவும் மோசமான நிலையில் கடித்துள்ளது. இவர்கள் மீஞ்சூர் அரசு மருத்துவமனையை அணுகி சிகிச்சை பெற்றுக்கொண்டனர். தெருநாய்களுக்கு பிஸ்கெட், உணவுப் பொருட்கள் போன்றவற்றை நாம் வாங்கி போடுவதால் நாய்கள் உணவு தேடி போக வேண்டிய நிலைமை இல்லாததால் தெருவில் கடந்து செல்வோரை துரத்துவதும் கடிப்பதுமாக இருக்கிறது என்று சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து மீஞ்சூர் பேரூராட்சியும் மாவட்ட நிர்வாகமும் நடவடிக்கை எடுத்து தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் கேட்டுக்கொள்கின்றனர்.
நல்லா சாப்பிடியா? பயப்படாத.
கொஞ்சம் கொஞ்சமா வையாமா.
நீங்க பயப்படாதன்னு சொல்லிட்டேன். இது மாதிரியே கடிச்சா நாயை வச்சு வைக்கலாமா? புடிச்சு போயிடணும்.
எந்த இடத்துல கரெக்டாக அது?
கரெக்டாக இங்கே கழுத்தமேடு பக்கத்தில்.
பாலாஜி தேட்டருப்பா.
பாலாஜி தேட்டர்.
காமராஜ் ஸ்கூல் இருக்குல்ல?
ஆமாம்.
அந்த சரௌண்டிங்.
அதான் அவன் வந்துருக்கிறான். உங்களை கூட வந்து
அவன் கூட வந்த ஒரு ஆளை கூட்டம்.
அநியாயமாகுதா?
இருடா இருடா. கால் காட்டு, நல்லா காட்டு, போட்டோ எடுக்கிறாங்க. டேய் கால் நல்லா காட்டுறா.
காலை காட்டு, காலை காட்டு.
எந்த இடத்துல? இல்லை இல்லை, எந்த ஏரியாவில்? உங்கள் பேருங்க?
தலை வலிக்கும், சொன்னா கேட்க மாட்டேன்.
காலை காட்டு நைனா, காலை காட்டு. எத்தனை போகுடா அப்பா காலையில் கடவுளே.
ஆ, இருக்குதாங்க.
நிறைய கிடக்குதுப்பா. ஒரு தெருக்கு 10 நாய்க்கு. என்னத்துப்பா இப்படியெல்லாம் கட்சி எடுத்தா மனசால என்னத்த?
நாய் இருக்குது, நைட்டில் போனால் கடிக்குது. ஒரு நாய் அது பிஸ்கட் போட்டு வளர்க்குறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்கள கேட்டால் நாய் என் குழந்தான்றாங்க. அப்போ நம்ம எப்படி சார் பண்ண முடியும்? இருட்டு லைட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா நாய் பார்த்தா ஓடியாந்து பிடிங்கி விடுது. எங்கள் வீட்டிலேயே 2 பேர் பிடிங்கிச்சு. நம்ம ஊசி போட்டு எவ்வளோ நாளைக்கு நம்ம பட்டி வைக்க முடியும்? நாய் வளர்க்குறவங்க அதை கண்ட்ரோலாக செயின் போட்டு கட்டி வைக்கணும். வைக்க மாட்டேன்றாங்க. என்ன பண்ணுறது? எல்லா தெரு தெருக்கு நாய் இருக்குது, எல்லா இடத்துலையும் நாய் இருக்குது. இந்த நாய் பிடிக்க சட்டம் ஏதோ வந்ததுன்னு சொன்னாங்க, அது ரெண்டாவது வரவே இல்லை. அது யாரோ ஒருத்தர் பெட்டிஷன் கொடுத்தாங்க அப்படின்ட்டு. நாய் தொல்லை பயங்கர தொல்லையாக இருக்குது. ஃபுல்லாக எல்லா தெருவுலையும் நாய் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது.
கொஞ்சம் போட மாட்டாங்க நைனா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ரொம்ப இதுவாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது.
அங்கெல்லாம் போட மாட்டாங்கய்யா, போட மாட்டாங்க.
அதை எப்படி நம்ம பாதுகாப்பு பண்ண முடியும்?
அது ஊசி போடலன்னா அவ்வளோதான். ஊசி போடலன்னா அவ்வளோதான். ஊசி போடணும்.
ப்ரோ, இந்த இடத்துல அப்படியே இவ்வளோ பாக்ஸ் மாதிரி பாலமாக இருக்குது.
ஊசி போட மாட்டாங்க ஆயா சொல்றேன்ல.
ம் ம்
இந்த இடத்துல அப்படியே ஃபுல்லாக கொத சதை இதெல்லாம் அப்படியே பிச்சுன்னு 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 வந்துருக்கு ஃபுல்லாக.
ஐயோ ஐயோ, கட்டு வந்துட்டேனே.
இது ஒரு தீர்வு காண மாட்டேன்றாங்க கவர்மெண்ட்டில் இந்த நாய்க்கு.
ஐயோ, நான் கத்தி
நேற்று
ஏற்கனவே இருந்தது இல்லை சார், அதை பிடிச்சின்னு போய்
நாய் கடி, நாய் கடி.
இல்லை, நேற்றே ஒரு 5 பேர் இது கடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
நல்லா எடுங்க. இந்த அம்மா சொல்கிறதெல்லாம் எடுத்து அதாவது போட்ட கவர்மெண்ட்டுக்கு என்னம்மா?
நேற்றே எதனா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டிருக்கணும்.
என்னதுப்பா இது?
வேற ஒன்றையும் பண்ண முடியாதும்மா.
இங்க பாரு, இதோட வெளிய பாத்துருவான்.
ஆ, சொல்லுங்கள்.
பயப்படாத.
பாலாஜி தேட்டரில் வசிச்சு வரேண்ணா. அங்கே நாய் பிரச்சனைனால நேற்றுலேருந்து ஒரு 5-6 பேர் மேலே நேற்றே ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க.
இவ்வளோ எப்படி சரி?
அதுக்கு ஆப்ரேஷன் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. இன்னைக்கு காலையில் 6 மணிக்கெல்லாம் மறுபடியும் ஒரு 5 பேர் மேலே வந்திருக்காங்க.
சட்டம் இருந்தது இல்லை என்னன்னா தெரிஞ்ச நாய் ஏதாவது பிடிச்சி போவாங்க.
அங்கே பாருங்க, பையன் இன்னைக்கு காலையில் கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு கடைக்கு அனுப்பிச்சோம்.
இதெல்லாம் பண்ணிட்டாங்க, நான் வீடியோவில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஃபுல்லாக கடிச்சிட்டு நான் காலை ஃபுல்லாக நலசிட்டாக இருக்குது.
அது
அதுக்கு ஆப்ரேஷன் கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இது எனக்கோசம் மட்டும் கிடையாது, எல்லாருக்கோசமும் நான் இந்த வேண்டுகோளுக்கோசம் நான் நேற்றுலேருந்து இன்னி வரைக்கும் 10-15 பேர் மேலே கடிச்சிருக்குண்ணா நாய்.
எத்தனை பேர் இன்னைக்கு கடிச்சது? இல்லை, இன்னைக்கு காலையில் எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு 5 பேர் வந்திருக்கோம்.
உங்கள் பேர் ஐயா?
என் பேர் அஜித் குமார். நம்ம எம்எல்ஏ நகர் உள்ள சுடுகாடு உள்ள போகிறோம்ல.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.